கரூர் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான விஜயபாஸ்கரை சிபிசிஐடி போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. அதிமுகவே முடங்கி போய் நிற்கிது. கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. பட் கரூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்தலை. செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால 100 கோடி நில மோசடி வழக்குல கரூர் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான விஜயபாஸ்கரை சிபிசிஐடி போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவர் தலைமறைவா இருக்காரு. அவரது தம்பி சேகரையும் போலீஸ் தேடுது, அவரும் தலைமறைவு. அவங்க தலைமறைவா இருக்கிறதுனால அதிமுகவே முடங்கி போய் நிற்கிது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கரூர் அதிமுக காரங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க அவர் விஜயபாஸ்கர் இல்லாததுனால கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. பட் கரூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்தலை. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, விஜயபாஸ்கர் இல்லை, அதனால எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிகள்லையும் அதிமுக ஏன் தோத்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஆய்வு கூட்டத்தை அதிமுக பொதுச் செயலாளருடைய எடப்பாடி வந்து வச்சிருக்கிறாரு. 10ஆம் தேதியில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6-7 நாட்கள் அவர் வந்து ஆய்வு கூட்டங்கள் நடத்துறாரு சென்னையில. இந்த ஆய்வு கூட்டத்தில் கரூர் மிஸ்ஸிங். என்ன காரணம்னா, கரூர் மாவட்ட செயலாளர் விஜயபாஸ்கர் இல்லை, அதனால கரூர் தொகுதி ஆய்வு கூட்டத்தையே ரத்து பண்ணிட்டாரு விஜயபாஸ்கர். அது என்ன சொல்றாங்க, விஜயபாஸ்கர் மட்டும்தான் அங்க அதிமுக, அவர் இல்லைன்னா அதிமுகவே கரூர்ல இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால எல்லாத்தையும் முடக்கி வச்சுட்டாரு. அதாவது கரூர்ல ரெண்டாம் கட்ட அதிமுக தலைவர்களே இல்லைங்கிறது சூழ்நிலை இல்லை இருக்கிறதுனால அவங்களால யாராலையும் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. பட் ஆனா திமுக அப்படி இல்லை. இவர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால போன ஜூன் மாசம் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. கிட்டத்தட்ட இப்ப புழல் சிறையில் இருக்காரு. ஆனா கரூர் திமுகல பிசிறு இல்லாம எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. இப்ப விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல கூட அவங்க போய் பை எலெக்ஷன்ல அவங்க கரூர் மாவட்டம் திமுக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா லோக்சபா தேர்தலுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க ஒர்க் பண்ணாங்க. பூத் கமிட்டி மீட்டிங்ல ஆரம்பிச்சு கோயம்புத்தூர்ல நடந்த பாராட்டு விழாவில் எல்லா விஷயங்களையும் கரூர் திமுக வந்து விசிறாம வேலை பார்த்துட்டு இருக்குது. பட் அதிமுக ஒரு மாசத்திலே கலகலத்து கிடக்குது. இதுதான் செந்தில் பாலாஜியுடைய பவர் அப்படின்னு சொல்றாங்க திமுக காரங்க.